எங்கள் தினசரி அப்பம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற சம்பவங்களை நினைத்து ஏன் என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கிறதே என்று கலங்குகிறீர்களா? கலங்காதிருங்கள். தேவனிடத்தில் அன்பாய் இருக்கிறவர்களுக்கு அவர் எல்லா காரியத்திலும் நன்மையுண்டாகும்படியே செயலாற்றுகிறார். தீமையே செய்யாத தேவன் சகலமும் உங்களுக்கு நன்மையாக மாற்றுவார். தேவனை நேசிக்கும் மக்களுக்கு எல்லா காரியத்திலும் நன்மையுண்டாகும்படி செய்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மிடத்தில் அன்பு கூறும்போது நம்மேல் வரும் சாபத்தை எல்லாம் அவர் ஆசீர்வாதங்களாக மாற்றுகிறார். நாம் அவருடைய அன்பிலே நிலைத்திருப்போம். அந்த அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக. ஆமேன்.